smoking கும் ட்ரிங்கிங்கும் பண்ற ஹேபிட்ஸ் உங்களுக்கு குழந்தை பிறக்காம போகிறதுக்கு காரணமா இருக்கலாம் அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்லியிருக்காங்க. மென் அண்ட் உமன் ரெண்டு பேருக்கும் இந்த ஹேபிட் ஃபெர்டிலிட்டியை எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். குழந்தை பேரின்மைக்கு வயது, பரம்பரை, மன அழுத்தம், உடல் சார்ந்த பிரச்சனைகள் தவிர மது மற்றும் புகைப்பிடித்தல் பழக்கமும் ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு மும்பையை சேர்ந்த பிரபல மருத்துவர் அனுஜா தாமஸ் சொல்லியிருக்காங்க. மது மற்றும் புகைப்பழக்கத்தால கருச்சிதைவு, கருக்குழாய் கர்ப்பம் ஆகியவை ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளதாகவும், மரபணு குறைபாடு ஏற்பட்டு குழந்தைக்கு பிறப்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருப்பதா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சிலர் குழந்தை பேருக்கு முயற்சிக்கும் போது மட்டும் மது மற்றும் புகைப்பழக்கத்தை நிறுத்தி வச்சா போதும்னு நினைக்கிறது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மது மற்றும் புகைப்பழக்கத்தால விந்துக்கள் எண்ணிக்கை குறைவது மட்டும் இல்லாம அவற்றின் வீரியத்தையும் குறைப்பதாகவும் கருத்தரிப்பு நிபுணர் சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு மது மற்றும் புகைப்பழக்கத்தால ஹார்மோன்கள் பிரச்சனை ஏற்பட்டு குழந்தை பேறு ஏற்படாத நிலை வருவதாகவும், கருமுட்டை இழப்பு துரிதமா நடக்கிறதாகவும், கருப்பையை கடினப்படுத்தி செயற்கை கருத்தரிப்புக்கு கூட வழி இல்லாத நிலைமையை ஏற்படுத்தி விடுவதாகவும் சொல்றாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நேரடியா புகைப்பிடிப்பது தவிர அதை அருகில் இருந்து சுவாசிப்பது கூட அதே அளவு பாதிப்புகளை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், smoking கும் ட்ரிங்கிங்கும் உங்களோட குழந்தை பெறும் கனவுக்கு தடையா இருக்கலாம். ஆனா இந்த ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ணுனா உங்களோட ஃபெர்டிலிட்டி இம்ப்ரூவ் ஆக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க, ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்க.